ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு எலிமினேஷன் ஆன விசித்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மனவேதனைப்பட்டிருப்பாங்க. ஏன்னா மக்களுடைய ஓட்டு வந்து இருந்தும் அவங்க வந்து வெளியேறியிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ பெட்டியும் தூக்காமல் எனக்கு மக்களுடைய கடைசி என்ன பரிசு கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்ன விசித்ராவுக்கு நல்ல ஆப் வச்சு அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற தினேஷ், அப்புறம் விஷ்ணு, மணி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ரியல் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக வந்து மாயாவை சேவ் பண்ணணும், மாயாவுக்கு ஓட்டு வந்து ஃபினாலில் வரணும் அப்படின்றதற்காக விஜய்டிவி எடுத்தப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு கேடி முடிவு தான் இந்த விசித்ராவோட எலிமினேஷன் அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். விசித்ராவோடைய ஷாக்கிங் எலிமினேஷன் தான். ஸோ கமல் சார் வந்து இன்னைக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஏன்னா அவர் கலைஞர் நூறு அந்த விழாவுக்கு வந்து போகணும் அப்படின்றதற்காக இன்றைக்கே வந்து அவர் ஷூட்டிங் வந்து முடிச்சுட்டு போயிட்டாரு. ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. ஆக்சுவலாக விசித்ரா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக டைட்டில் ஜெயிச்சிருவேன். ஈவன் தோ எல்லாரும் அர்ச்சனா சொன்னால் கூட மாயாவை சொன்னால் கூட அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து நான் மக்களுடைய ஒரு இதை வந்து நான் பெறுவேன், நல் மதிப்பை வந்து பெறுவேன். ப்ளஸ் வந்து லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அட்லீஸ்ட்டு வெளியேற மாட்டேன், டாப் ஃபைவ்க்குள்ளே போவேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. பட் அவங்க எங்கே தப்பாச்சு அப்படின்னா தினேஷை பற்றி கேமில் விமர்சித்தா பரவாயில்ல. ஏன்னா அவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு சேஃபர் சைடுக்கு வந்து கேமை விமர்சிச்சுட்டு போயிட்டாங்க. தினேஷு அப்புறம் வந்து விஷ்ணு இவங்க எல்லாருமே பர்சனலாக இவங்களை பற்றி பண்ணல, உங்கள் ஃபேமிலி இப்படி இருக்குது, நீங்கள் வந்து இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே இல்லை. இவங்க அந்த ஃபேமிலியை பற்றி எடுத்தது, குறிப்பாக விஷ்ணுவோடைய வளர்ப்பு இஷ்யூ பற்றி பேசினது, அர்ச்சனாவுடைய பீரியட் இஷ்யூ பற்றி பேசினது, தினேஷோட ரஷிதா பற்றி பேசினது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருந்துச்சு. அது அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணிடுச்சு. இல்லாட்டி டைட்டில் வின்னர் அளவுக்கு போகக்கூடிய ஒரு கேலிபர் வந்து விசித்ராவுக்கு வந்து இருந்துச்சு. டைட்டில் கணரை நோக்கி அர்ச்சனா முதல்ல ஓடினாலும் இரண்டாவது ஓடிக்கொண்டிருந்த விசித்ரா கொஞ்சம் கொஞ்சமாக தினேஷுக்கு கீழே, அப்புறம் அப்படியே கீழே கீழே வந்து கடைசி ஃபைனல் வரைக்கும் வந்துட்டாங்க. இருந்தாலும் மூன்றாவது இடத்துல அவங்க வந்து ஸ்டேபிளாக ஸ்டாண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஒரு மெசேஜ் அவங்க கேட்ட உடனே நிஜமாகவே அவங்களுக்கு வந்து மைண்ட் வந்து ரொம்ப அப்செட் ஆகிருக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே எல்லாத்துக்கும் வந்து ஒரு வருத்தப்படக்கூடிய விசித்ரா அவங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தால் கண்டிப்பாக வந்து வருத்தப்படாமல் இருப்பாங்களா? ஸோ கண்ணீருடன் கண்டிப்பாக வெளியே இருப்பாங்க. வேறு வழியே இல்லை, ஆப்ஷனும் இல்லை. இந்த டைமில் அவங்க வந்து வெளியே போயிடுவாங்கன்ற மாதிரி உள்ளே இருக்க பாய்ஸும் வந்து கணிக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் கூட்டு வந்ததே பெரிய விஷயம். இன்னொன்று இந்த நேரத்தில் ஒரு எவிக்ஷன் நடக்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி விசித்ரா வந்து காலி பண்ணிட்டாங்க. இப்போ தான் ஹைலைட்டே, விசித்ராவோடைய ஓட்ஸை வச்சு மாயாவை பூஸ்ட் பண்ணி ரன்னருக்கு புஷ் பண்ணுறதுக்கு விஜய்டிவி வந்து பிளான் பண்ணுறாங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி ரன்னர் மட்டும் கிடையாது, வின்னர் ஆக்குறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாயாவுக்கு வந்து அவ்வளோ தூரம் வந்து ஒரு ஃபேவர் வந்து இருக்குது, பார்க்க முடியுது. ஓகேங்களா? அவங்களுடைய அந்த அக்கா டீம் இருக்குல்ல, அவங்க வந்து அந்த மாயா ஹாட் ஸ்டாரோடைய ஒரு ஃப்ரெண்டு, ரொம்ப ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லை, விஜயவர்மாவுக்கும் அவங்க ஃப்ரெண்டு. ப்ளஸ் ஹாட் ஸ்டாரோட ப்ரோக்ராம் ஹெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு ரொம்ப க்ளோஸு. கமல் சாரும் வந்து ரொம்ப சிரிக்கிறார் பார்த்தீங்களா, மாயா ஃப்ரேமுக்கு வந்தாலே அப்படியே நின்றுட்டு அப்படின்றார். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுனால மேபி மாயாவுக்கு கொஞ்சம் அப்படி இப்படின்னு தெரியுதுங்க. பட் இருந்தாலும் ரொம்ப அர்ச்சனா ஃபேனாக இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா, இல்லை வேறு யாராவது ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா மனசை தேற்றிக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லிக்கிறேன். ஓகேவா? எந்த ஒரு விஷயம் இருக்குது. அடுத்து இதை காரணம் காட்டி உள்ளே இருக்கிறவங்க பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அந்த மூன்று பேர் இருக்காங்கல்ல, தினேஷ், விஷ்ணு, மணிக்கு ஒரே கொண்டாட்டம் தான். கடைசி படையப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீலாம்பரி கிட்ட ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் ட்ரோல் போட்டுட்ருக்காங்க. படையப்பா கெட்டப் போட்டார்ல ரஜினிகாந்த் சார் கெட்டப்பு, நீலாம்பரி அதுதான் அப்படின்ற மாதிரி போட்டுட்ருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரக்ஷிதா இருக்காங்கல்ல, அவங்க என்னமோ ஆ விசித்ரா இவங்களும் ஒரே கேம் ஆடின மாதிரியும், நான் தான் வந்து ஒரு அமைதியாக இருந்தேன், எந்த ஒரு இதுவும் பண்ணல, சரி ஓகே நீங்கள் அப்படி விளாண்டீங்க. பட் விசித்ரா அப்படி இல்லைல்ல, தினேஷ் கேட்டான்னா போய் நேராக போய் கேட்டாங்கல்ல, நீங்கள் அசீம் கேட்டான்னா என்ன பண்ணீங்க? வாயை மூடிட்டு தானே உட்காந்துருந்தீங்க. அப்போ எப்படி நீங்கள் வந்து அன்ஃபேர் விஷயம் சொல்கிறீங்க? நீங்கள் விளையாண்டா தானே, நீங்கள் எங்கே விளையாண்டீங்க? ஏன் மட்டும் அப்பப்போ விளையாண்டு வாய்ஸ் அவுட் என்னைக்கு என்னைக்காவது ஒரு நாள் பண்ணீங்களா? அப்போ நீங்களும் எப்படி விசித்ரா கம்பேர் பண்ணுறீங்க? எப்படா அது உரசுது அப்படின்ற மாதிரி இருக்கா இல்லையா? ஸோ அதுதான் நானும் சொல்ல வந்தேன். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.